கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எபிரேயருக்கு நிருபத்திலிருந்து ஒரு மூன்று காரியங்களை பார்க்கும்படி அடியேன் விரும்புகிறேன். எபிரேயருக்கு நிருபம் ஐந்தாவது சுவிசேஷம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் காரணமும் பிறகு அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு நிருபத்தை எழுதவில்லை என்ற வேத வசனங்களையும், பிற்பாடு எபிரேயருக்கு நிருபம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, தூதர்களை காட்டிலும் இயேசுவானவர் பெரியவர் என்று குறிப்பிடப்படுவதற்கு காரணத்தையும் நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, முதலாவது காரியம், எபிரேயருக்கான நிருபம் ஐந்தாவது சுவிசேஷம் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நான்கு சுவிசேஷங்களிலும் இயேசு கிறிஸ்துவனுடைய வெளி ஊழியங்களை குறித்து நாம் பார்க்க முடியும். அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். அநேகர் மரித்து போனவர்களை கிறிஸ்து உயிரோடு எழுப்பினார். குருடனுக்கு பார்வை கொடுத்தார். சப்பானியை நடக்க பண்ணினார். அவர் மூலியமாக நடக்கப்பட்ட வெளி ஊழியங்களை குறித்து இந்த நான்கு சுவிசேஷ புத்தகத்தில் நம்ம பார்க்க முடியும். ஆனால் தேவ பிள்ளைகளே, எபிரேயருக்கு நிருபத்தில் இயேசு கிறிஸ்துடைய வெளி ஊழியங்களும் இப்போது அவர் செய்து கொண்டிருக்கிற ஊழியத்தை குறித்து எழுதப்பட்டு, இப்போது என்ன ஊழியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், பிதாவின் வலது பக்கத்தில் உட்கார்ந்து நமக்காக பரிந்து பேசுகிற ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த எபிரேயருக்கு நிருபம் ஐந்தாவது சுவிசேஷம் என்று நம்ம அழைக்கப்படுகிறத பார்க்கிறோம். இரண்டாவது காரியம், இந்த எபிரேயருக்கு நிருபத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதவில்லை என்ற ஒரு குறிப்பை நம்ம பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, அநேகர் சொல்லுவாங்க, பவுல் பதினான்கு நிருபங்களை எழுதினார், பதிமூணு ப்ளஸ் ஒன்று பதினான்கு நிருபங்களை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதினார் என்று சொல்லுவாங்க. எபிரேயர் நிருபத்தையும் சேர்த்து எபிரேயர் நிருபத்தை பவுல் எழுதவில்லை என்பதற்கான காரணத்தை அறிந்து கொள்ளும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனமும் ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, பவுல் தீமோத்தேயுவை எப்படி அழைப்பார் என்று சொன்னால், என் குமாரனே, உத்தம குமாரனே என்று அழைப்பார். ஆனால் தேவ பிள்ளைகளே, எபிரேயருக்கான நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல என் சகோதரனாகிய தீமோத்தேயுவே என்று அழைக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, பவுல் எப்பவுமே என் குமாரனாகிய தீமோத்தேயுவே, உத்தம குமாரனே என்று தான் அழைப்பார். ஆனால் இந்த இடத்துல பதிமூன்று இருபத்தி மூன்றுல சகோதரனாகிய தீமோத்தேயுவே என்று அழைக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆக அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கான நிருபத்தை எழுதுற பவுலை போல இருக்கிற ஒரு பரிசுத்தவன் தான் இந்த எபிரேயருக்கு நிருபத்தை எழுதினார். இது சரித்திர குறிப்புகள் கூட இன்னார வரைக்கும் யார் எழுதினார் என்று கண்டுபிடிக்க முடியல. எபிரெயர் நிருபம் எழுதினவர் அப்போஸ்தலருடைய காலத்தில் சத்தியத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டவர் தான் எழுதினார். இந்த எபிரெயர் நிருபத்தை எழுதினவர் நன்கு பழைய ஏற்பாட்டின் சத்தியங்களை அறிந்தவராக காணப்பட்டார். படிப்பு அறிவு இல்லாதவர்களாய் காணப்படுகிற யூதர்கள் யூதர்களை தான் எபிரேயர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. இவர்கள் அரபு இட அதாவது அர்பான் என்கின்ற இடத்துல இவர்கள் குடியிருந்தாங்க. இந்த அர்பான் என்ற இடத்துல தான் இந்த எபிரேயருக்கு நிருபத்தை எழுதின ஆக்கியோனவனா இவர்கள் மத்தியில் ஊழியம் செய்து சபையை கட்டி அவர்கள் மத்தியில் சபையை நடத்தி கொண்டிருந்தார் என்று சொல்லி எபிரேயருக்கு நிருபம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இவரும் கூட நான் கட்டப்பட்டு இருக்கிறேன் என்று சொல்கிறார். இவரும் கூட பவுலை போல பேதுரு போல சிறைச்சாலையில் இருந்தவராக இருந்தார். இந்த அரபு என்கின்ற இடத்துல தான், அர்பான் என்கின்ற இடத்துல தான் கர்த்தருடைய ஊழியத்தனவனா இவர் செய்தவராக இருந்தார். ஆமேன். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது காரியம், தூதர்களை காட்டிலும் கிறிஸ்து பெரியவர் என்று எபிரேயருக்கு நிருபம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஏன் இவர் தூதர்களை காட்டிலும் பெரியவர் என்று சொன்னால், அடிக்கடிக்கு இந்த அர்பான் பகுதியில் இருக்கிற இந்த எபிரேயர்களுக்கு தூதனானவர்கள் தரிசனமானாங்க. அல்லது தூதனை போல யாராகிலும் ஒருவரை கண்டார்கள்னா செத்தவர்கள் போல அவர்கள் பாதங்களில் விழுந்து அவர்களை வணங்குறவர்களாக காணப்பட்டாங்க. ஆகவே தான் இயேசு கிறிஸ்து தூதர்களை காட்டிலும் பெரியவர் என்று எபிரேய ஆக்கியோன் இந்த இடத்துல எழுதுகிறதை பார்க்க முடியும். எபிரேயருக்கான நிருபம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஒன்பதாம் வசனம், பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா நாம் அறிந்து கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளே, ஆறாம் வசனத்துல தூதர்களுக்கு பிதா கட்டளையிடுகிறார் கிறிஸ்துவை தொழுது கொள்ளும்படியாய். ஆகவே இவர் தூதரை காட்டிலும் கிறிஸ்துவானவர் பெரியவராக இருக்கிறார். ஒன்பதாம் வசனத்துல தேவ பிள்ளைகளே, பிதா இவர் ஆனந்த தைலத்தினால அபிஷேகம் பண்ணினார் சகோதரரை பார்க்கிறோம் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூன்றாவது எபிரேயருக்கு என்ன நிருபம் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல, உன் சத்துருக்களை பாதப்படி ஆக்கி போடும் வரைக்கும் என் வலது பக்கத்துல உட்காரும் என்று கிறிஸ்துவுக்கு தான் சொன்னாரே தவிர ஷி அதாவது தூதர்களுக்கு சொல்லலை. உங்கள் சத்துருக்களை பாதப்படி ஆக்கி போடுகிற வரைக்கும் என் வலது பக்கத்தில் உட்காரும் என்று சொல்லலை.
இயேசு கிறிஸ்துக்கு ஊழியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். குமாரனாகிய கிறிஸ்துவே, உன் சத்துருவை பாதப்படி ஆக்கி போடுகிற வரைக்கும் இப்போது கொடுக்கப்படுகிற ஊழி என் வலது பக்கத்திலிருந்து பரிந்து பேசுகிற ஊழியத்தை செய். நாள் ஒன்று வரும், உன் சத்துருக்களை நான் பாதப்படி ஆக்கி போடுவேன் என்று கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் சொன்னாரே தவிர தூதர்களை என் வலது பக்கத்தில் உட்காரும் என்று சொல்லலை. ஆகவே இயேசு கிறிஸ்து தூதர்களை காட்டிலும் பெரியவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆர்சி சபைக்காரங்க தூதர்களை வழிபடுவாங்க, தூதர்களுக்கு ஆராதனை செய்யக்கூடாதுங்க. தேவ பிள்ளைகளே, எபிரேயருக்கு நிருபம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனமும் ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நான் வாசித்து பார்ப்போம்னா, தூதர்கள் மூலியமாக கர்த்தர் பரலோகத்திலிருந்து லோத்துவுக்கு செய்தியை கொண்டு வந்து பாவமாய் காணப்படுகிற சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்பட போகிறது என்று சொல்லி லோத்துவையும் லோத்துனுடைய குடும்பத்தையும் கர்த்தர் துரிதப்படி தூதர்கள் துரிதப்படுத்தி கொண்டு வருகிறத என்ன பண்ண நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் தூதர்களை கொண்டு கர்த்தர் செய்தி என்ன பண்ண பகிர்ந்தளித்தார். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை கொண்டு வருவதற்கு கர்த்தர் மோசேவை பயன்படுத்தினார். பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து யூதர்களை கொண்டு வருவதற்கு தீர்க்கதரிசிகளை கர்த்தர் பயன்படுத்தினார். பாவத்திலிருந்து ஒரு மனுஷனை வெளியே கொண்டு வருவதற்கு பரலோகம் தலையிட்டு கிறிஸ்துவாகிய இயேசுவை பூமிக்கு அனுப்பி நம்மை பாவத்திலிருந்து நம்ம வெளியே கொண்டு வந்தார். ஆக தேவ பிள்ளைகளே, தூதர்களை காட்டிலும் யார் பெரியவர் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பெரியவராக இருக்கிறார். இன்றைக்கு ஒரு மூன்று காரியங்களை அறிந்து கொள்ளும்படியா கர்த்தர் செய்தார். தேவ பிள்ளைகளே, எபிரேயருக்கு நிருபம் ஐந்தாவது சுவிசேஷம். இரண்டாவதாக அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு நிருபத்தை எழுதவில்லை என்று பார்த்தோம். மூன்றாவதாக இவர் தூதரை காட்டிலும் இயேசுவானவர் பெரியவர். தேவ பிள்ளைகளே, நாம் எல்லாரும் காட்டிலும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனை காட்டிலும், பதவிகளை காட்டிலும், அந்தஸ்தை காட்டிலும், வெள்ளி பொண்ணு பொருட்களை காட்டிலும், தாளந்தை காட்டிலும், வரங்களை காட்டிலும் நமக்குள்ள வாசம் பண்ணுகிற கிறிஸ்து மட்டும்தாங்க பெரியவர். அவரை பெரியவராக நம்ம பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி சத்துருக்களுக்கு முன்பதாக பாத்திரம் நிரம்பி வழியும்படி கர்த்தர் செய்வார். ஆகவே ஒருவரையும் பெரியவர்களாக மேன்மை பாராட்டவே கூடாது. கர்த்தரை மட்டும்தான் நம்முடைய பெரியவர் என்று மேன்மை பாராட்ட வேண்டும். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும், வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன்.